அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பின் சில சட்டங்கள் என்ற தலைப்பில் தொடர் உரையாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ரமலானை எப்படி உறுதி செய்வது, ரமலான் மாதத்தை எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும் என்ற பாடத்தை நாம் பார்ப்போம். ரமலான் மாதத்தை இரு கட்டமாக நாம் அறிந்து கொள்ளலாம். முதலாவதாக ரமலான் மாதத்திற்காக பிறை பார்ப்பது. பிறை பார்க்கப்பட்டால் நோன்பு கடமையாகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா ரஅய்துமுல் ஹிலால ஃபஸூமு வ இதா ரஅய்துமூஹு ஃபஅஃப்திரு. நீங்கள் பிறையை பார்த்தால் நோன்பு வையுங்கள், நீங்கள் பிறையை பார்த்தால் நோன்பை விட்டுவிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரம். ரெண்டாவதாக ஷாபான் மாதத்தை முப்பது நாட்களாக பூர்த்தி செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் பிறை பார்க்க முடியாத அளவுக்கு மேகமூட்டம் இருந்தால் மாதத்தின் எண்ணிக்கையை முப்பதாக பூர்த்தியாக்கிக் கொள்ளுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆதாரம் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ஆக இந்த ரெண்டு விஷயத்தை முன்வைத்து ரமலான் மாதத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிறை பார்ப்பதின் மூலமாக, பிறை பார்ப்பது அல்லது பிறை தெரியவில்லை என்றால், மேகமூட்டமாக இருந்தது என்றால் ஷாபானுடைய மாதத்தை முப்பது நாட்களாக பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஆக அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதில் அதிகமாக நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.